அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறார்கள் என்றும் தூய்மையான எண்ணத்துடன் தன் மனதில் யார் உறுதியாக நம்பிக்கை கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் நரகத்திற்கு செல்ல விடமாட்டான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 128. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை நம்புங்கள், அவனுடைய தூதரை நம்புங்கள் என்று பொதுவாக சொல்லாமல், அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒவ்வொருவரும் தன்னுடைய எண்ணத்தில் தூய்மையானவராக இருக்க வேண்டும், தன்னுடைய நம்பிக்கையில் உறுதியானவராக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. இஸ்லாத்தின் இந்த கட்டளையை யார் சரியாக செயல்படுத்துகிறாரோ அவருக்கு இதற்குரிய பரிசாக அல்லாஹ் நரகத்திலிருந்து பாதுகாப்பு வழங்குகிறான் என்பதை அல்லாஹுவின் தூதர் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் மிக தெளிவாக விளக்குகிறார்கள். யாருக்கெல்லாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற எண்ணமும் எதிர்பார்ப்பும் இருக்கிறதோ அவர் தன்னுடைய இறை நம்பிக்கையிலும் இறை தூதரை நம்பக்கூடிய விஷயத்திலும் தூய எண்ணமும் உறுதியான நம்பிக்கையும் கொண்டவராக மாற வேண்டும். இதுவே இந்த நபிமொழி நமக்கு சொல்லக்கூடிய பாடம்.